அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆரம்பமாக படைத்த இறைவனாம் அல்லாஹ்வை புகழ்ந்து அதன் பின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தையும் சலாமையும் சொல்லி என் வாதத்தை தொடங்குகிறேன். நீதியை பற்றி என்னிடம் ஒரு கவிதை எழுதச் சொன்னால் நான் நடுவர் என்று எழுதுவேன். ஆம், நீதத்தின் உருவமான அன்பான நடுவர் அவர்களே,
அப்படி பேசுப்பா, அப்படி வார்த்தைகளா சொல்லுப்பா.
உண்மை
இதை கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு, இன்பமா இருக்கு. நீதி அப்படிங்கிறதுக்கு ஒரு கவிதை எழுத சொன்னா நான் நடுவர் என்று எழுதுவேன். ஆஹா, மேல
உண்மையான கருத்துக்களை உறுதியாக சொல்லி இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் என் அணியின் துணிச்சலான வீரர்களே, குர்பானி கிடாவை போல திரு திருன்னு முழிச்சுக் கொண்டிருக்கும் எதிரணியின் உடலில் ராணிகளே, மற்றும் இங்கே கூடியிருக்கும் அன்பான நண்பர்களே, மற்றும் இந்த தூக்கமான நேரத்திலேயும் கூட மார்க்க விஷயத்தை கேட்பதற்கு மூர்க்கமாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் ஆத்தூர் ஜமாத் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு மத்தியில் என் பணிவான அது பணிவான சலாத்தை சொல்லி என் அதிரடியான வாதத்தை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம். சலாம் கூட அதிரடியா தான் இருக்கு. பேசுங்க.
நடுவர்களே, இந்த மூன்று முட்டாள் பேச்சாளர்களும் உட்கார்ந்திருக்கிற இடம், உட்கார்ந்திருக்கிற சேரு, உட்கார்ந்திருக்கிற ஸ்டேஜ் எல்லாருமே ஒருத்தங்க நன்கொடை செஞ்சனாலதான். இப்ப நீங்க இதை எப்படி மனிதநேயம் என்னன்னு சொல்லலாம்? நடுவர்களே, இன்னைக்கு நட்பு இல்லாம யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க பாப்போம்.
எப்பா உட்கார்ந்துருக்கிற சேரு, இருக்கிற மேடை, பேசுற மைக்கு, அது மட்டுமா வாங்க போற பரிசு எல்லாம் சேர்த்துதான்ப்பா. பேசுங்க.
நடுவர்களே, இன்னைக்கு நட்பு இல்லாம யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்க பாப்போம்.
என்னப்பா
இன்னைக்கு நட்பு இல்லாம யாராவது இருக்கிறாங்களா?
எங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
வாப்பா, உம்மா, அண்ணன், தங்கச்சி, தம்பி, மனைவி, மக்கள் இல்லாதவரை கூட நீங்க பார்க்கலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவரை யாருமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. என்னமோ இந்த உலகத்துல மனிதநேயமே இல்லைன்னு இந்த யூகேஜி சாரி சாரி எல்கேஜி பிள்ளைங்க பேச வந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இந்த நட்பு தாங்க காரணமா இருக்கு. நடுவர் அவர்களே, ஃப்ரெண்டுக்கும் கரண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? உயிரை கரண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுமா?
ஃப்ரெண்டுக்கும் கரண்டுக்கும் ஃப்ரெண்டுக்கும் கரண்டுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுப்பா.
நான் சொல்றேன். உயிரை எடுக்கிறது கரண்ட், ஆனா உயிரை கொடுக்கிறது ஃப்ரெண்ட். அவசரத்துக்கு உதவாது கரண்ட்.
ஆஹா, உயிரை எடுக்கிறது கரண்ட், உயிரை கொடுக்கிறது ஃப்ரெண்டு. ஆடா, எந்த ஊர்ல இருக்க அந்த ஃப்ரெண்டு?
இந்த இங்க இருக்கான்.
ஆத்தடி பேசுங்க.
அவசரத்துக்கு உதவாது கரண்ட், ஆனா அவசரத்துக்கு உதவான ஃப்ரெண்ட். இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இந்த நட்பு தாங்க காரணமா இருக்கு.
எப்பா நான் ஒரு கவிதை சொல்லட்டா?
ஆஹ் சொல்லுங்க.
கண்கள் அழுதால் கர்ச்சிப், உள்ளம் அழுதால் ஃப்ரெண்ட்ஷிப். நன்றி. ஆ பேசுங்க.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒருத்தருக்கு கிட்னி ப்ராப்ளம். அப்போ உன்னோட ஃப்ரெண்ட் ஓடி வந்து என் நண்பனுக்கு கிட்னி ப்ராப்ளமா, என்னோட கிட்னி எடுத்துக்கோங்கன்னு சொன்னா இது மனிதநேயம் இல்லையா? நடுவர் அவர்களே, ஃப்ரெண்டுக்கு கிட்னியை கொடுத்தான். ஆஃப்டர் சட்னி கூட கொடுக்க தெரியாத எதிரணியினருக்கு கிட்னியை பத்தி என்ன தெரிய போகுது? என்ன
யாருப்பா ஃப்ரெண்டுக்கு கிட்னி கொடுக்குறான். இன்னைக்கு உள்ளவங்க சட்னி கூட என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்போ நபி சொல்லுவாங்க, உங்களது வீட்டில் நீங்கள் மாமிசம் சமைத்தால், கறி சமைச்சீங்கன்னு சொன்னா தண்ணீரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊத்துங்க அப்படின்னு நபி சொன்னாங்க. அப்ப வந்து பக்கத்து வீட்டுக்கு என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு மனுஷன் எப்படி கேட்கறான் தெரியுமா? கட்டி சட்னி வேணுங்கிறான். சட்னி எப்படிதான் இருக்கணும், கட்டியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறான். ஆஹ்
என்னமோ இந்த உலகத்துல மனிதநேயமே இல்லைன்னு பெருசா பேச வந்துட்டாங்க. நடுவர் அவர்களே, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ன்னு சொல்லுவாங்க. அரண்டு போய் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிற அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது தண்ணி ஊதி நுரையீரல் தெளிச்சு விடுங்க, அப்பாவது தெளிவாகிறாங்கன்னு பார்ப்போம்.
எனக்கு அது தெரியாதப்பா, இந்த பேயை விரட்ட படிப்பு நான் படிக்கலையே. பேசுங்க.
நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்ல, ஒரு சமயத்துல பாகிஸ்தான்ல உள்ள ஒரு ஃபேமிலி தங்களோட குழந்தைக்கு சிகிச்சை செய்யறதுக்காக நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. நம்ம சென்னையில உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில தான் சேர்த்தாங்க. அந்த பொண்ணுக்கு இதயம் ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு. அதே சமயத்துல துர்கான ஒரு குழந்தை தீயில கருகி காயமடைஞ்சு அதே ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தாங்க. தீயில கருகி அந்த குழந்தை உயிர் பிழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. அப்போ அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, உங்க குழந்தை துர்கா உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால உங்க குழந்தை துர்காவோட இதயத்தை பாகிஸ்தான் சிறுமிக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க, மனிதநேயமே இல்ல, மனிதநேயமே இல்ல, மனசாட்சி இல்லாம பேச வந்துட்டீங்களே. முதல்ல என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க, என் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அவளோட இதயம் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நாங்க பிரியப்படுறோம், அதனால தாராளமா எங்க குழந்தை துர்காவோட இதயத்தை பார்த்து பாகிஸ்தான் சிறுமிக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. நடுவர் அவர்களே, இது என்ன சாதாரண விஷயமா? தங்களோட குழந்தை இருந்து போக போகுதே அந்த கவலையான நேரத்திலும் கூட அடுத்த குழந்தையோட உயிரை பொழைக்க வைக்கணும்னு நினைச்சாங்களே. இந்த மாதிரி மனிதத்தை நம்மளால எங்காவது பார்க்க முடியுமா? இப்போ அந்த பாகிஸ்தான் சிறுமிக்கு நம் நாட்டு இதயத்தை பொருத்தி இன்னைக்கு அந்த குழந்தை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப நாடு விட்டு நாடு போய் மனிதநேயம் வாழ்ந்துட்டு இருக்கும் போது மனிதநேயம் வீழ்ந்துருச்சு செத்துருச்சுன்னு பெருசா பேசுனாங்க. என்னமோ எங்களை பார்த்து நீங்கள் பேப்பர் படிச்சாதானே உலகத்துல நடக்கிற செய்தி படம் பார்த்தா உலகத்துல நடக்கிற செய்தி எப்படி தெரியும் அந்த பொண்ணு கேட்டுச்சு. நடுவர் அவர்களே, இப்ப தெரியுதா யாருக்கு செய்தி பாக்குறா யார் படம் பாக்குறானே? உங்களுக்கு அந்த இலவச நாடகத்தை பார்க்கவே நேரம் சரியா இருக்குமே. இதுல நீங்க எங்க படம் பார்க்க, எங்க நியூஸ் வாசிக்க போறீங்க, எங்க பேப்பர் படிக்க போறீங்க? அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, அந்த பொண்ணு வந்து எனக்கு டாக்டர்லாம் சரியில்லை, எல்லாருமே நல்ல மனசோட சிகிச்சை செய்யறது இல்ல, எல்லாருமே பணத்துக்காக தான் செய்யறாங்க அப்படி இப்படின்னு தூக்கத்துல சொல்ற மாதிரி விளையாடிட்டு போச்சு. நடுவர் அவர்களே, ஒரு சில டாக்டர்கள் அது அப்படி இருக்கலாம், அதுக்காக எல்லா டாக்டருமே குறை சொல்ல முடியுமா? இந்த சமூகத்துல கூட பாருங்க, உங்க குழந்தை துர்காவோட இதயத்தை அந்த பாகிஸ்தான் சிறுமிக்கு கொடுக்குறீங்க கேட்டது யார்? அந்த டாக்டர் தானே. இப்படி எத்தனையோ மனிதநேயமான டாக்டர்கள் இங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, அது வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்ப எப்படி எல்லா டாக்டரும் குறை சொல்ல முடியும்? இப்போ ஒரு விபத்து நடந்தா அந்த வழியா போற எத்தனை பேர் உதவி செய்யறாங்க. ஒருத்தர் தண்ணி எடுத்து கொடுப்பாரு, இன்னொருத்தர் துணியை கிழிச்சு அந்த ரத்தத்தை துடைப்பாரு, இன்னொருத்தர் ஆம்புலன்ஸ் கால் பண்ணி சொல்லுவாரு, இன்னும் சில பேர் கூடவே போய் ஆஹ் வீடு வரை அங்க கூடவே போய் ஹாஸ்பிட்டல் வரை உதவி செய்வாங்க. இப்படி அவசரத்துக்கு உதவி செய்யறவங்களுக்குலாம்
அப்படி சில பேர் உதவியும் செய்யறான், சில பேர் அந்த நேரத்திலே செல்போன் என்ன இருக்கான். ஆக்சிடென்ட் ஆகி கீழே ஆத்தாடி ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடக்கவன் அந்த நேரத்துல செல்போன்ல படம் பிடிக்கவும் இருக்கத்தான் செய்யறான். நீ சொல்ற மாதிரி ஆள் இருக்கத்தான் செய்யறாங்க.
இப்படி அவசரத்துக்கு உதவுவதற்கு மனிதநேயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னமும் மனிதநேயம் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் நம்மளோட கடைசி நேரத்தை யோசிச்சு பாருங்க. நம்ம இறந்த பிறகு நம்மை அடக்கம் செய்வதற்காக கபர்ஸ்தானுக்கு கொண்டு செல்லும் போது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சொந்தக்காரர்கள் இருப்பாங்க, முன்பின் தெரியாதவர் கூட முன் வந்து ஹெல்ப் பண்ண வருவாங்க. நான் கொஞ்ச நேரம் தூக்குறேன், நீ கொஞ்ச நேரம் தூக்கணும். தூக்குறதுக்கு மட்டும் இல்ல, குளிப்பாட்டுறதுக்கு, கஃன் செய்யறதுக்கு, தப்பன் செய்யறதுக்கு போன்ற எல்லா நற்காரியங்களுக்கும் முன் வந்து நிற்பாங்க. இதெல்லாம் கேட்ட பிறகும் யாரும் மனிதநேயம் இல்லைன்னு பேசினாலோ தீர்ப்பு சொன்னாலோ அவங்களுக்கு தான் மனிதநேயம் இல்லைன்னு அர்த்தம். மேலான நடுவர் அவர்களுக்கும் எதிரணிக்கும் ஒன்று சொல்கிறேன், பார்த்து பேசுங்க, பார்த்து தீர்ப்பு கொடுங்க. நடுவர் அவர்களே, மனிதநேயங்கிறது ஒரு வெள்ளை பேப்பர் மாதிரி, மனிதநேயத்திற்கு எதிரான செல்கிறது அந்த வெள்ளை பேப்பர்ல ஒரு கரும்புள்ளி மாதிரி. எப்படி மனிதநேயத்திற்கு எதிரான செயல்கள் அவங்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறது தான் பெருசா தெரியும், நற்காரியங்கள் தெரியவே தெரியாது. ஆகவே மனிதநேயம் இல்லைன்னு யாராவது தீர்ப்பு சொன்னால் அதை நானும் சரி, எங்கேயும் ஏமாறாத நடுவர் அவர்களும் சரி, யாரையும் ஏமாத்தாத ஏமாத்த தெரியாத ஆத்தும் மக்களும் சரி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எதிராக என்று பார்ப்பவர்களே, உங்கள் பாச்சா இனிமே பலிக்காது. நடுவர் அவர்கள் மனிதநேயம் வாழ்கிறதே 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 என்று தீர்ப்பை காது குளிர கேட்க நானும் என் சக பேச்சாளர்களும் ஆத்தும் மக்களும் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.